அனைவருக்கும் வணக்கம். மதங்களை கடந்து மனித நேயம் மலரட்டும். ராமனுக்கும் சீதைக்கும் பிறந்து நான் ஹிந்துவானேன். அக்பருக்கும் ஆயிஷாவுக்கும் பிறந்து நான் முஸ்லீமானேன். ஜோசப்க்கும் மேரிக்கும் பிறந்து நான் கிறிஸ்தவனானேன். நான் கேட்கிறேன், நீ யாருக்கும் யாருக்கும் பிறந்த மனிதனானாய்? அன்பே சிவம் என்கிறது ஹிந்து மதம். அடுத்த வீட்டுக்காரன் பசித்திருக்க நீ புசிக்காதே என்கிறது இஸ்லாமிய மதம். உன் பகைவனையும் நேசி என்கிறது கிறிஸ்துவ மதம். எல்லா மதமும் உபதேசிப்பது என்ன? அன்பை அல்லவா? அந்த அன்பை அடகு வைத்தால் ஆயுதம் வாங்குவது. அண்ணல் காந்தியும் எல்லை காந்தியும் சேர்ந்து விதைத்தன. சுதந்திரம் முளைத்தது. அப்துல் கலாமும் அறிஞர் சிதம்பரமும் இணைந்து செய்தன. அணுகுண்டு வெடித்தது. ரவுமா நடிக்கும் ரா பிசுக்கு ரசிப்பவர் பல இந்துக்கள் தானே. அன்பிற்குரிய அயோத்தியும் மக்காவும் பெத்தலஹேமும் அருகருகே அமர்ந்து பார்த்த உண்டா? தொப்பியும் சிலுவையும் விபூதியும் கைக்கொற்ற கொண்ட உண்டா? ஜபமாலையும் ருத்ராட்சரமும் தஸ்பிக் மணியும் ஒரே கழுத்தை அலங்கரித்து உண்டா? இந்த அதிசயம் நிகழ வேண்டும். ஜம் ஜம் தண்ணீரும் கர்த்தர் நித்திய ஜீவபானமும் காசி தீர்த்தமும் ஒரே விருந்தில் பரிமாற்றப்பட வேண்டும். நாம் அடையாளங்கிருந்த ஆத்மாக்களார ஆடைகளோடு சேர்த்து அன்பையும் உடுத்த வேண்டும். நாம் பல நிறத்து மலர்கள், ஆனால் ஒரே வாடை வீச வேண்டும். ஒரு ஹிந்து துடி துடி
கூட
மனிதன் நிறத்துக்கூட சாயம் பூசுவான், மத சாயம் பூசுவான். காவி ஹிந்துக்காம், பச்சை முஸ்லிம்காம், வெள்ளை கிறிஸ்துவுக்காம். அவன் ஆயத்தோட விட்டு வைக்கவில்லை. பிறை ஒருவருக்கு, சூரியன் ஒருவருக்கு, இரண்டின் ஒளியும் இன்னொருவருக்கு. திசை பற்றிய தீர்ப்பை கேளுங்கள். மேற்கு ஒருவருக்கு, கிழக்கு ஒருவருக்கு. உண்ணும் உணவையாவது விட்டு வைத்தானா? ரொட்டி, சுண்டல், அப்பம், அப்பப்பா, போதும் இந்த பிரிவினை. ஓ மனிதர்களே, எல்லா உயிர்களையும் இறைவன் காண உன் மதம் உன்னிடம் தோற்றுவிட்டது.
மனிதன்
மனிதன்
இறைவனின்
இறைவனின் குடியிருப்பு. அவனது பேரால் அவனது வீட்டையே கொளுத்தலாமா? ஒரு ஹிந்து துடி துடித்து சாவும் ஒரு கோயில் தகர்க்கப்படுகிறது. ஒரு முஸ்லிம் கொல்லப்படும் போது ஒரு இறைவனை தூதின் பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது.
ஒரு கிறிஸ்தவன் இறக்கும் போது ஒரு ஆலயம் மறித்து போகிறது. ஒரு உயிரின் மதிப்பு என்று ஒரு தாயிடம் போய் கேளுங்கள். ஒரு கணவனின் மதிப்பு என்னென்று ஒரு போய் விதவையிடம் போய் கேளுங்கள். ஒரு தந்தையின் மதிப்பு என்னென்று ஒரு போய் அனாதையிடம் போய் கேளுங்கள். ஒன்றுக்கு ஒன்றுக்கு மோதலாம். இனி அமல் மகாபாரதத்தில் யுத்த காண்டம் வேண்டாம். வெள்ளை கரு மஞ்சள் கரு தனித்து இருந்தாலும் முட்டையா ஒன்றுபடுமா? வெள்ளை விழி கருப்பு விழி வேறுபட்டாலும் கண்டால் ஒரே பார்வை பார்க்க வேண்டும். விரல்களால் வேறுபட்டாலும் கையால் ஒன்றே இணைவோம். இறைவா, எங்கள் தேசத்தை தத்தெடுக்கள். இந்த புண்ணிய பூமியில் சாந்தியை நிலைநாட்டு, சமாதான நெறி காட்டு. இதுவரைக்கும் பிணங்களை தின்ற கழுகுகள் தான் வானில் வலம் வந்து, இனிமேலாவது சமாதான புறாக்களை பறக்க விடுவோம். நன்றி.